ஊரோரம் புளியமரம் குளித்து விட்டால் ஜனத்தனக்கும், ஊரோரம் புளியமரம் குளித்து விட்டால் ஜனத்தனக்கும்.
பாடுகளினா நக்கலா? ஏய், நீ இங்கிட்டு வா, நீ இங்கிட்டு வா. நல்லா இடுப்ப வளைச்சு நெளிச்சு ஆடணும் என்ன?
ஏய், இங்க பாரு, கன்னடத்துல கை வச்சுனா உனக்கு மரியாதை. அடி வாடி வெளவாடி எட்டி எட்டி பார்த்தாலுமே உள்ள நீதாண்டி.
ஆடு ஆடு ஆடு.
அடி காதர்ந்த ஊரில், அடி காதர்ந்த ஊரில், அட இந்த படுபடிக்கடா எனக்கு காதலா
ஆமா ஆமா ஆமா.
கொசகட்டாலே உனக்கு பொண்டாட்டி கேக்குதடா. அட அரணத்திலே நெத்தியில வட்டு வச்சு
<laughs>
என்ன நாயனக்காரே, சும்மா வேடிக்கை பார்க்குறீங்க, வாயில வச்சு ஊத முடியாதே.
ஆமா.
நீங்க ஒரு ஏதாவது நான் உதவா?
ஏன் சாமி கொடுக்கறதால அன்பளிப்பு ஐநூறு ஆயிரம்னு கொடுத்தா பரவாயில்ல.
சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
எனக்கு பொன்னாடை அணிவித்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி வணக்கம். இங்கு டான்ஸராக நடித்துக் கொண்டிருக்கும் காரைக்குடியை சேர்ந்த சந்தானா லட்சுமி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து முடிந்தது. அவருக்கு நன்றி. டான்ஸ் பிள்ளைங்க கைதட்டுங்க. டான்ஸா
அடியே, முன்னாடி ரொம்ப சுணக்கமா நிக்கிறேன் என்னமோ.
என்ன பண்றது? டான்ஸ்கார பிள்ளைய பார்க்கவும் எனக்கு நம்ம
ஏய் ஏய் ஏய், நம்ம வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சுடி. அதனால அப்பா தேடுவாரு.
ஆமாமா
யாரு கண்ணுலையும் பட்டு விடாம அரண்மனைக்கு போயிடணும், புரியுதா?
ஆமாமா.
இல்லைன்னா அப்பா வந்து உன்னை என்ன பண்ணுவாரு?
அதுலயே அடிப்பாருமா, கை காலையே அடிப்பாருமா.
ஏய் என்னது? ஆமா அடிப்பாரு, உன்னதான் அடிப்பாரு. ஏன்னா நீ தான் தோழி பெண்ணு, நாங்களாம் அக்கா தங்கச்சி ஏழு பேரு, நீ ஒரு ஆளுதான் தோழி பெண்ணு, அதனால ஒண்ணுதான் அடிப்பாரு.
ஆமாமா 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 ஆமாமா
அதனால சீக்கிரமா அரண்மனைக்கு போயிடலாமா? யாரு கண்ணையும் பட்டு விடாம அரண்மனைக்கு போயிடணும். யாருமே நம்மள பாக்கலல்ல, பாக்கலல்ல, யாருமே பாக்கல.
ஆமாமா. யாரு பாக்கல?
அதெல்லாம் அரண்மனைக்கு போயிடலாமா?
ஆ சரி.
வாடி போயிடலாம்.
ஆ.